Hi Rajvika families, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு வழியாக Rajvika பாப்பாவை அவங்க அம்மாவோட அம்மா வீட்டிலேருந்து நம்ம வீட்டுக்கு கூப்பிட போகிறோங்க. அந்த வீடியோ தான் இப்போ பார்க்க போகிறீங்க.
தேனி காத்தோட தேனை தெளிச்சாலே தேளாக என் நெஞ்ச கொட்டி விட்ட. தேங்காய் நாராட்டம் நெஞ்ச உரிச்சாலே உள்ளார என்னன்னு காட்டி விட்ட. எதுவரை போகலாம் என்று நீ சொல்ல வேண்டும் என்றுதான் விடாமல் கேட்கிறேன். தேன் முத்தங்கள் மட்டுமே போதும் என்று சொல்வதால் தொடாமல் போகிறேன். இதயத்தை ஏதோ ஒன்று இழுக்குது கொஞ்சம் என்று, இதுவரை இது போலே நானும் இல்லையே. கடலலை போல வந்து கரைகளை அள்ளும் ஒன்று, முழுகிட மனதும் பின்வாங்கவில்லையே. நான் உன் அழகினிலே தெய்வம் உணர்கிறேன், உந்தன் அருகினிலே என்னை உணர்கிறேன். ஒத்தையடி பாதையில தாவி ஓடுறேன், அத்த பெத்த பூங்குயிலே தேடி வாடுறேன். சந்தன மாலை அல்லது ஆல வாசம் ஏறுது, எக்கிளி மேல சங்கிலி போல சேர தோணுது. அவளும் நானும் அமுதும் தமிழும், அவளும் நானும் அலையும் கடலும், அவளும் நானும் தவமும் அருளும், அவளும் நானும் வேறும் மரமும். அடியதுக்கு உன்னை பார்த்தேன்னு நினைக்க வைக்கிறிய, என் மனசுக்குள்ள நிக்காம நீ மழை அடிக்கிறியே, மழை அடிக்கிறியே, நீ மழை அடிக்கிறியே, மழை அடிக்கிறியே, நீ மழை அடிக்கிறியே. இன்னும் பேசக்கூட தொடங்கலையே, நெஞ்சமும் கொஞ்சமும் நரையல. இப்போ என்ன விட்டு போகாத, என்ன விட்டு போகாத. இன்னும் பேசக்கூட தொடங்கலையே, நெஞ்சமும் கொஞ்சமும் நரையல. இப்போ மழை போல நீ வந்தால் கடல் போல நான் இறைவேன். இது போதும் எனக்கு, இது போதுமே, வேறென்ன வேணும் நீ போதுமே. மெதுவா பாடு எதையாவது, பனி போல் நீங்கும் சுமையாவது இனிமேலே.
முன்பே வா என் அன்பே வா, கூட வா உயிரே வா. முன்பே வா என் அன்பே வா, பூ பூவாய் பூ பூவாய். நான் நானா கேட்டேன் என்னை நானே, நான் நீயா நெஞ்சம் சொன்னதே.